Prithvi Ambar Sat.
எந்த வியாதி, எவ்வளோ பெரிய உலகத்திலே பெரிய வியாதி உடனே அது வந்தால் செத்து போயிடுவாங்க. அந்த வியாதி பட்டா டோட்டலாக செத்து போயிடுவாங்க, உடனே செத்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு இருந்தால் கூட இப்போ நான் சொல்கிற விஷயங்களை வச்சு அதை வந்து உங்களால் கட்டுப்படுத்த முடியும், அதை அழிக்க முடியும். ஒரு தனி நபருக்கு வந்தாலும் சரி, இல்லை ஒட்டுமொத்த உலகத்துக்கே வந்தாலும் சரி, ஒட்டுமொத்த உலகத்துக்கே வரணும்னா எல்லாருமே சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அந்த நோயோட தாக்கம் குறைஞ்சிரும், அந்த நோய் அழிஞ்சிரும். அது எந்த நோயாக இருந்தாலும் சரி, நம்ம கொரோனான்னு நீங்கள் அதை எடுத்துக்க வேணாம். எந்த நோயாக, அது எய்ட்ஸு, கேன்சரு, எதுவாக இருந்தாலும் சரி, எந்த நோயாக இருந்தாலும் சரி, அதை அழிக்கலாம். புரியுதா? ஸோ அதுக்கான மந்திரம் சர்வநாசன மந்திரம்னு சொல்லி ஒன்று சொல்லியிருப்பேன் நான். இந்த வியாதிகளை அழிக்கிறதுக்கு, வியாதிகளை அழிக்கிறதுக்காக சர்வநாசன மந்திரம் ஒன்று சொல்லியிருப்பேன். இப்போ ஒருத்தருக்கு ஒரு வியாதி இருக்குது அப்படின்னா ஓம் நசி மசி, அந்த வியாதியை சேர்த்துக்கலாம். அது எந்த வியாதியாக இருந்தாலும் இருக்கலாம், அந்த வியாதியை சேர்த்துக்குங்க. ஓம் நசி மசி சொல்கிற முதல்.